என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக புதுச்சேரி சுதேசி மில் அருகே மாநில முதன்மை செயலாளர் தேவபொழியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அமைப்பு செயலாளர்கள் போதினி வளவன், தலையாரி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் அமைப்பின் மாநில செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வக்பு வாரிய சட்ட திருத்த நகலை எரித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் ஈரோடு கருங்கல்பாளையம் காந்தி சிலைக்கு அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விசிக மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஃபைசல் அகமது பைரின், மாவட்ட செயலாளர் சாதிக் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் கமலநாதன், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன், மேற்கு மாவட்ட செயலாளர் மிசா தங்கவேலு ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் மேலிட பொறுப்பாளரும் மாநில கொள்கை பரப்பு செயலாளருமான சிவிசந்தர், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமாக்கல் சபை ஈரோடு மாவட்ட செயலாளர் மௌலானா கே வைஜூர் ரஹ்மான் மஹாவி ஹர்ஹத் மற்றும் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாநில துணை செயலாளர் ஆல்ட்ரின் ராஜேஷ்குமார், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் அம்ஜத் தான், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பிரபாவலவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற கோரியும் கோஷங்கள் எழுப்பினர்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் ஒருங்கிணைந்த தூத்துக்குடி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எம்ஜிஆர் பூங்கா எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் கணேசன், முருகன், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல் மற்றும் விசிக துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொறுப்பாளராக எஸ் டி பி கட்சி மாவட்ட துணைத் தலைவர் மைதீன் கனி, மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை செயலாளர் விமல் வக்காலியர், வழக்கறிஞர் அணி அர்ஜுன், தலைமை நிலைய பொறுப்பாளர் முத்தமிழ் பாண்டியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் மதுரை சாமி, வழக்கறிஞர் அணி பெஞ்சமின், தொண்டரணி மாவட்ட துணை செயலாளர் சுதாகர் மற்றும் ராஜ்குமார், மணிகண்ட ராசா, சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசு உடனடியாக வக்பு வாரிய சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
இந்தியாவின் ஒன்றிய அரசு அண்மை காலத்தில் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை, அந்த வக்பு சொத்துக்களை அபகரிப்பதற்காக வகுப்பு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு இங்கே மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறது. மேலவையிலும் மக்களவையிலும் கடுமையான எதிர்ப்பையும் மீறி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசிய போது அதையெல்லாம் பொருள்படுத்தாமல் ஒரு சமூகத்துக்குள்ளே இந்துக்கள் அதிலே உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நுழைவை ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்திய அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது. வேண்டுமென்றே பாசிச வகையிலே பாஜக அரசு, மோடி அரசு இங்கே செயல்படுகின்ற காரணத்தினாலே இதை கண்டித்தும் அந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் ராமநாதபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் அற்புதகுமார், பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர்கள் பாண்டித்துரை பாலகிருஷ்ணன், துணை செயலாளர்கள் சுப்பிரமணியன், மனோகரன், மீரான் மோகிதீன், சையது யாசின், சட்டமன்ற தொகுதி செயலாளர் சதானந்தன், யோசேப்பு, ராமநாதபுரம் பாலமுருகன், திருவாடனை பழனிக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மதுரை மண்டல செயலாளர் மாலின் கண்டன் உரையாற்றினார்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராமநாதபுரம் மண்டல துணை செயலாளர் Viduthalai Sekaran, Indian Union Muslim League மாவட்ட தலைவர் வரிசை முகமது, மாநில நிர்வாகிகள் முகமது இஸ்மாயில், விடுதலை கிட்டு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
இந்த போராட்டத்தை ராமநாதபுரம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அருமை தோழர் அற்புதம் அவர்களும் அருமை தம்பி பிரபாகரன் அவர்களும் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த மாறு இந்த மா இந்த மாவட்டத்தில் முன்னணி பொறுப்பாளர்களும் இஸ்லாமிய இயக்கத்துடைய தோழமை இயக்கத்துடைய நண்பர்களும் தோழர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசு திட்டமிட்டு தொடர்ந்து இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை இந்தியாவில் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிப்பதுதான் மோடி அரசின் திட்டம். இந்த திட்டத்தை கண்டித்து தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சென்னையில் போராட்டம், தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக ராமநாதபுரத்தில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது காரணம் இஸ்லாமியர்களை குறிப்பாக மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த நினைக்கும் பாசிச பாஜக அரசை கண்டித்து நடைபெறுகிறது. இஸ்லாமியருடைய சொத்துக்களை இஸ்லாமியர்களுடைய வகுப்பு போர்டே பராமரிக்கும், இஸ்லாமிய அமைப்புகளே பாதுகாக்கும். இதில் தனிநபர் தலையிட தேவையில்லை. குறிப்பாக மத்திய அரசு கொண்டு வருகிற இந்த செயல் திட்டம் தேவையில்லை என்று கண்டித்து தான் நடைபெறுகிறது இந்த ஆர்ப்பாட்டம்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் நாகை அவுரித்திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் அருட்செல்வன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, திக மற்றும் பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாதுல்லாக்களை சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் திருப்பூரில் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாநகர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரைப்பட இயக்குநர் சி பி சந்தர், முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முகம், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மெண்டல், தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், ஈரோடு மாவட்ட செயலாளர்கள் சாதிக், கமலநாதன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி, மாவட்ட துணை செயலாளர் சத்தியன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் பட்டு ரோஜா, ஜெய்பீம் சுசீலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
இந்தியாவின் சுதந்திரம் ஒன்றிய அரசால் குழி தோண்டி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. வக்பு திருத்த சட்டம் மசோதா என்கிற ஒரு அடக்குமுறை மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. இது இஸ்லாமியர்களின் உணர்வுகளையும் அவர்களுடைய மத உரிமையையும் சிதைக்கும் அளவிற்கு இந்த சட்டம் உருவாக்கி இருக்கிறது. இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று பெரும்பான்மை பெற்றிருந்தாலும் கூட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் எதிர்ப்பு வாக்குகளாக பதிவாகியிருக்கிறது. ஆனாலும் அந்த எதிர்ப்பு வாக்குகளுக்கு ஒரு ஜனநாயக முறையில் மதிப்பளிக்காமல் பொருட்படுத்தாமல் இந்த சட்டத்தை அவசர அவசரமாக இந்த வக்பு திருத்த சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு அமுல்படுத்தி இருக்கிறது.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசத்தை கண்டித்தும் சேலம் கோட்டை மைதான பகுதியில் மாவட்ட செயலாளர்கள் காஜா மைதன், மொழியரசு, தெய்வானை, மெய்யழகன், கருப்பையா, வீணா சுந்தர் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் நீலா சந்திரகுமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் இமயவர்மன், முன்னாள் மண்டல செயலாளர் நாவரசன், மண்டல துணை செயலாளர் ஆறுமுகம், வேலு நாயக்கன், தொகுதி செயலாளர் சசிகுமார், துணை செயலாளர் நாராயணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற கோரியும் கோஷங்களை எழுப்பினர்.
டிசம்பர் ஆறு தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் என்று ஒரு எழுச்சியோடு கொண்டாடப்படுகின்ற இந்த இரு சமூகங்களும் இன்று அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த கடுமையான இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்கின்ற உன்னதமான உள்ளன்போடு எங்கள் தொப்புள் கொடி உறவுகளோடு நாங்கள் நிற்க வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் உணர்வுபூர்வமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உணர்வுகளையும் இஸ்லாமியர்களுடைய உரிமைகளையும் ஒன்றிய அரசு புரிந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகளுடைய சதி திட்டத்திற்கு இரையாகாமல் தயவு கூர்ந்து மோடி அவர்கள் எங்களுடைய உன்னதமான போராட்டத்தினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு இந்த சட்டத்தை திரும்ப வேண்டும் என்று திரும்ப பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவலவன், மேற்கு மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், நெல்லை கன்னியாகுமரி மண்டல செயலாளர் சுந்தர், மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், அருள் செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் செல்ல பாண்டியன் பாஜக அரசின் பாசிசத்தை கண்டித்தும் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை கார்த்திக், நெல்லை சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாஸ்கர், வழக்கறிஞரணி மாநில துணை செயலாளர் தமிழ் செல்வன், மாநில செய்தி தொடர்பாளர் தமிழரசன், மகளிர் விடுதலை இயக்கம் பிரியா மனோகர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நடராஜன் ராஜ்குமார், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை ரைமதுல்லா, மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் மாதவி, டவுன் பகுதி செயலாளர் சங்கரன் கருணாகரன், சேரன் மகாதேவி, ஒன்றிய செயலாளர் மாதவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
மத்திய அரசு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வகுப்பு வாரிய திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து வகுப்பு சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்காக அல்லது அந்த சொத்துக்களை அபகரிக்கிற நோக்கத்திலே இந்த சட்டத்தை கொண்டு வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த மண்ணிலே யார் எதிர்க்கிறார்களோ இல்லையோ, எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எதிர்க்கிறார். இந்த சட்டம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே அறைகூவல் எடுத்திருக்கிறார். அங்கே ஒரு பேருரை ஆற்றியிருக்கிறார். அதோடு மட்டும் நின்றுவிடாமல் நாடு முழுக்க மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையிலே மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கிற சூழ்ச்சி செய்கிற இந்த மதவாத கும்பலுக்கு, பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மக்கள் தகுந்த பாடத்தை அளிக்க வேண்டும்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன், தமிழ் செல்வன், இளமதி அசோகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ராகிட்டு, புதுக்கோட்டை மாவட்ட மண்டல செயலாளர் சதாசிவகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் கலைமுரசு, விடுதலை வேந்தன், செந்தமிழ் வளவன், கண்ணன், ஷாஜகான், சாமியையா, கணேச பழனிவேல், கண்ணையன், சசிகலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் திருவாரூர் புதிய ரயில் நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ் செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ் லோவியா, தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளர் குடந்தை தமிழினி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் மன்னை ரமணி, நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, திருவாரூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள் நிலவன், மயிலையன், மாவட்ட துணை செயலாளர் கோவி கணேசன், மாநில பொறுப்பாளர்கள் மருத்துவர் தாமரையார், தமிழ் செல்லூர் அரவாணர், O N C R Anthonyraj, Amudha Iniyan, Muthamizh Selvi, Kodur Murugaiyan, மாநில செயற்குழு உறுப்பினர் வார்வேந்தர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்து எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பெருங்குரல் எழுப்பினார். இன்று அந்த சட்டத்தை, அந்த பாசிச பாஜகவின் பெரும்பான்மைவாத அரசியலை கண்டித்தும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரியும் தமிழகம் தழுவிய அளவில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் நீலகிரி மாவட்டம் உதகை ஏ டி சி பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேற்கு மண்டல செயலாளர் புவனேஸ்வரன், கிழக்கு மண்டல செயலாளர் சுதாகர் தலைமையிலும் முற்போக்கு மாணவரணி மாநில துணை செயலாளர் தயா நெப்போலியன் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உதகை சட்டமன்ற தொகுதி செயலாளர் கட்டாரி, மண்டல துணை செயலாளர் மன்னரசன், மகளிரணி மாவட்ட செயலாளர் மணிமாலா, முன்னாள் மாவட்ட செயலாளர் சகாதேவன், நீலகிரி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் ராம் பிரபு, சமூக நீதி பேரவை மாநில துணை செயலாளர் கோல்ட்ரஸ் ஒன்றிய செயலாளர்கள் பாபு, பெரியசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுக்க இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய பாஜக அரசின் இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு முழுக்க இன்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று பாசிச பாஜகவின் அந்த வகுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து நீலமலையில் மிக பிரம்மாண்டமான வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை நசுக்கக்கூடிய, குறிப்பாக சிறுபான்மையின மக்களின் வாழ்வியலை சீரழிக்கக்கூடிய இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு, ஒன்றிய பாஜக அரசு திரும்ப பெற வேண்டும் என்ற ஒற்றை முழக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இது நாங்கள் முதன்மையாக வைக்கிற ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம். இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு மீண்டும் மீண்டும் சிறுபான்மையினர் மக்களை நசுக்கக்கூடிய வகையில் சட்டங்களை இயற்றினால் அந்த சட்டங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலிமையான இயக்கத்தை கட்டமைக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. எங்களுடைய தலைவர் இருக்கிறார். அந்த வகையில் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை உடனடியாக ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதல் அளித்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தாமஸ், வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவல்லவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தமிழ் செல்வன், தென்காசி தூத்துக்குடி மண்டல துணை செயலாளர்கள் சிதிக், ஊடக மையம் மாநில துணை செயலாளர் ஆஷிக் உசேன், தென்காசி மேற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் இசக்கி பாண்டியன், சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பீர் மைதீன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட பொறுப்பாளர் ரீகன் குமார், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட பொறுப்பாளர்கள் கஸ்தூரி, வெற்றி செல்வி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அச்சன்புதூர் நிஜாமுதீன் அல்தாபி, முகமது உஸ்மான் உலவி, செங்கோட்டை அபுபக்கர் சித்திக் பைச்சி, ஐயுஎம்எல் மாநில விவசாய அணி செயலாளர் முகமது அலி, தமுமுக தென்காசி மாவட்ட தலைவர் நயினார் முகமது சலீம், தென்காசி கவுன்சிலர் ராசப்பா, மேலடை பொறுப்பாளர் தமிழ் இணையன் மற்றும் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, மாவட்ட அமைப்பாளர்கள் கார்த்திக், பாக்யராஜ், ஒன்றிய செயலாளர்கள் கபல்துறை அரசு ரமேஷ், நெடுவை மூர்த்தி, எஸ்ரா தானியல், ஆழ்வார்குறிச்சி நகர் செயலாளர் தங்கராஜா, செங்கோட்டை விவேக், தென்காசி இளஞ்சேரன், மாரிமுத்து முருகையா, சண்முக சுந்தரம், பாஸ்கர், இப்ராஹிம் ஜெரால்ட், சுலைமான், இசகிதாஸ், இளவரசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விசிக மேற்கு மாவட்ட செயலாளர் மோகன்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் இனியவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிடத்த பொறுப்பாளர் புதுவை பாவனன் மற்றும் தாமு இடையப்பன், கனிவளவன், செல்வராசு, ஸ்டாலின், சாதிக் அகமது, அலி பாஷை, சபீர் அகமது, முஜிபுர் ரஹ்மான், கருணாநிதி, தமிழரசி, அன்பழகன், விஜயலட்சுமி, ஞானவல்லி, செல்வகுமாரி, தமிழ் தென்றல், பொன்னுதுரை, கண்ணன், ஆனந்த், கருணாநிதி, தமிழரசி, அன்பழகன், காமராசு, தேவா ஸ்டாலின், செல்வராசு, கதிர்வளவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் காமராஜர் சிலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் பிரியதர்ஷினி, சந்திரன், இடையவன், செல்வன், ஏசுதாஸ் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வெல்லவன் கோதை மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் சீனு சதுரகிரி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கப்பல் ராஜேந்திரன், எம் எல் வளவன், தர்மர், மைக்கேல் ராஜ், சரவணன், தமிழ்வளவன், முத்துகந்தன், செல்வகுமார், அசோக்குமார், தேவா, முத்தரசன், ஜோசப், காவியன், முத்துமணி, முதல்வன், சுரேஷ், கருப்பசாமி, சங்கரேஸ்வரன், சத்யாகு சதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மைய மாவட்ட செயலாளர்கள் வளர்மதி, ஆரணி முத்தமிழன், வெம்பாக்கம் மதியழகன், அரசு வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் சூகா விடுதலை செழியன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் தோழமை கட்சியை சேர்ந்த மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் நாசர் ஹுசேன் மற்றும் எஸ்டிபிஐ தமுமுக உள்ளிட்ட நிர்வாகிகள், இஸ்லாமிய தோழர்கள் மற்றும் மண்டல செயலாளர் செல்வம், துணை செயலாளர் மேத்தா ரமேஷ் மற்றும் நகர செயலாளர் தேவேந்திரன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிஞர் அண்ணா சிலை அருகில் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்ற அவையில் ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்ஃப் வாரிய புதிய திருத்த சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானது, இஸ்லாமிய மக்களின் இந்த வக்ஃபோடு சொத்தை அபகரிக்கிற நோக்கத்திலே கொண்டு வந்திருக்கிற அந்த சட்டம் இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிற ஒரு போக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி முழக்கத்தை எழுப்பி இன்று நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார்கள். அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் அரியலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அரியலூர் அண்ணா சிலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் அங்கனூர் சிவா மற்றும் கதிர்வளவன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் மாவட்ட ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.